தமிழக முதலமைச்சரிடம் கோவை மாவட்ட விவசாயிகள் சார்பாக, குறிப்பாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை மனுவை வழங்கினோம். கொங்கு மண்டலத்தினுடைய நீராதாரமாக விளங்கக்கூடிய நொய்யல் ஆற்றை தூய்மைப்படுத்துவதும், ஆக்கிரமிப்புகளை அகற்றவும், அதிக நிதிகளை தந்து நொய்யல் நதியை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனு மூலம் பெற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு தக்க பதிலை சொல்லியிருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு ஒரு நன்றி. நிறைய பல்வேறு கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தில் குடிமராமத்து பணி நடைபெற்று வருகிறது. அதில் நீராதார பகுதிகள் முழுமையாக தமிழகத்தில் இப்பொழுது கோடை முடிந்து இப்பொழுது கடுமையான முறையிலே பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்கிற மழையால் பல்வேறு ஆக்கிரமிப்புகளால் இருப்பதால் பல ஊர்களில் வெள்ளம் புகுந்து வீடுகளும் பாதிக்கிறது. அதே போல விவசாயிகளுக்கு பயனற்ற முறையில் போதிய உரிய காலத்தில் திட்டப்பணிகள் செய்ய வேண்டும் என்றும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல பல்வேறு விவசாயிகள் நலன் கருதி திட்டங்களை உருவாக்குற நேரத்தில் நம்ம தமிழக முதல்வரும் ஒரு விவசாயி என்று அடிக்கடி நினைவுபடுத்துகிறார். அந்த விவசாயி நினைவுபடுத்துகிற நேரத்தால் விவசாயியாகிய நாங்கள் அனைவரும் அவருக்கு இங்கு வருகிறது கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மூன்று மாவட்டங்களையும் நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் பயணிக்கிற இந்த நொய்யல் நதியை பாதுகாக்க வேண்டும், சீரமைக்க வேண்டும், இதுக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும். இதுதான் கோவை மாவட்ட கொங்கு மண்டல மக்களின் நீராதாரம், குடிநீர், விவசாயத்துக்கு பயனுள்ளதாக அமைகிறது. இதற்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் என கேட்டு நாங்கள் விவசாயிகள் சார்பாக மனு கொடுத்திருக்கின்றோம். அநேகமாக இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று விவசாயிகள் சார்பாக தமிழக முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து இந்த மனு கொடுத்திருக்கின்றோம். அதே போல நம்மளுடைய தொகுதி, அதாவது நம்முடைய அமைச்சர் தொகுதி தான் நொய்யல் ஆதாரமாக துவங்கக்கூடிய இடம். அமைச்சரும் அது உள்வாங்கி இருக்கிறார்கள். எனவே நம்மளுடைய மாவட்ட அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அவரிடமும் இந்த மனுவை கொடுத்து அவரும் பல்வேறு பிரச்சனையை கணக்கில் எடுத்துக்கொண்டு உரிய முறையில் செய்வதாக அவரும் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்கள். இது முழுக்க வரவேற்கிறது. இன்னும் கிராமங்களில் சில இடங்களில் விவசாயிகள் ஒரு மாடு ரெண்டு மாடு வைத்திருப்பார்கள். பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, நயந்த விடு ஏரி காய்ந்த நேரத்திலும் கூட ஒரு ஆறு ரூபாய் உயர்வு என்பது விவசாயிகளுக்கு முழு திருப்தியாக இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை. அது அந்த அந்த அளவிற்கு லிட்டருக்கு நாலு ரூபாய் கொடுத்து விவசாயிகளுக்கு அது ஒரு பெரும் ஒரு துயரத்தை தற்சமயம் துடைத்திருப்பதாகத்தான் விவசாயிகள் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். இத்தகைய விவசாயிகளுக்கு நல்ல திட்டங்கள், நல்ல வகையான பல்வேறு அமைப்புகள் உருவாக்க வேண்டும். இந்த நொய்யல் நதிக்கு தனி குழுவாக தனி அதிகாரி நியமிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. தனி அலுவலர், தமிழ்நாடு அரசு நொய்யல் நதி மீட்புக்கு தனி அலுவலர் நியமனம் செய்து இந்த நதி முழுவதும் நீக்கப்பட வேண்டும், ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. இந்த கோரிக்கையை கனிவுடன் ஏற்பதற்கு முதலமைச்சருக்கு விவசாயிகள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து நதியும் இணைக்க வேண்டும் என மக்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரும் கேட்டு விரும்புகிறோம்.